We are all in hurry-burry, so we don't worry, it won't be sorry. We are all in hurry-burry, so we don't worry, it won't be sorry. இறையேசுவின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்களே, பலரினுடைய கவலைகளையும் புலம்பல்களையும் ஒரு தொகுப்பாக உங்களுக்கு கூறுகிறேன். சாமி, நான் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு சாமி. என் பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் கூட கண்ணை மூட முடியல சாமி. ரெஸ்டே இல்லை ஃபாதர். ஆஃபீஸில் ஓவரா டார்ச்சர் பண்றாங்க ஃபாதர். எனக்கு தூக்கமே வரல ஃபாதர். பாவம் என் புருஷன் காலையிலிருந்து சாயங்காலம் வரையும் கஷ்டப்பட்டு உழைக்கிறார் ஃபாதர். காலையிலிருந்து சாயங்காலம் வரையும் வீட்டு வேலை என்னால் தாங்க முடியல, எங்கேயாவது ஓடி போயிடலாம இருக்கேன் ஃபாதர். பலரினுடைய புலம்பல்களினுடைய ஒரு சிறு தொகுப்பு. ஏன் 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 இந்த நிலைமை? நான் சொன்னதெல்லாம் பொய்யா உண்மைதானா? சிரிப்பு பார்த்தா உண்மை மாதிரி தான் இருக்கு இல்லையா? ஏன் இந்த நிலைமை? நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம், ஆனால் வாழ்விலே ஓய்வு என்பது கிடையாது. இன்றைய வாசகங்களை அழகாக ஆண்டவர் மிகவும் அழகாக கூறுகிறார். சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த வாரத்தினுடைய வாசகங்கள் அமைந்திருக்கிறது. சென்ற வாரத்திலே ஆண்டவர் சீடர்களை இருவர் இருவராக அனுப்புகின்றார். சென்றவர்கள் திரும்பவும் ஆண்டவரிடம் வந்து தாங்கள் கற்றவை, தாங்கள் போதித்தவை, தாங்கள் உணர்ந்தவை, தாங்கள் அனுபவித்தவை எல்லாவற்றையும் இயேசுவோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். அப்பொழுது அழகாக கூறப்பட்டிருக்கிறது இன்றைய நற்செய்தியிலே, அவர்களுக்கு உண்பதற்கு கூட நேரம் இல்லை, அந்த அளவு அவர்கள் இறைப்பணியை செய்திருக்கின்றார்கள். ஆண்டவர் அவர்களை புரிந்து கொள்கிறார். பாலை நிலத்திற்கு சென்று ஓய்வெடுங்கள். நம்முடைய வாழ்விலே எல்லோரும் பிஸிங்க. அதனால நான் சொன்னேன், we are all in busy, we don't worry, it won't be சரிங்க. வாழ்வில எப்ப பார்த்தாலும் காலில் சுடுதண்ணி ஊத்துன மாதிரியே இருப்பாங்க. பிஸி பிஸி பிஸி, எப்ப பாரு பிஸி தாங்க. ஃபோன் பிஸி, லைஃப் பிஸி, பிள்ளைங்க பிஸி, எல்லாமே வாழ்க்கையிலே எப்பொழுதும் பிஸியாகவே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் தாயாம் திருவை இன்றைய நாளிலே ஒரு நிமிஷம் நில்லு, எங்க ஓடிட்டு இருக்கிற, உன்னுடைய வாழ்விலே ஓய்வு இருக்கிறதா என்ற அழகான கருத்தை இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு கூறுகிறார். நான் படித்த ஒரு கவிதை, வாயை கட்டி வைத்த கட்டி சேர்த்து வச்சுட்டு அக்காடான்னு அப்படியே உட்காருவோம் தெரியுமா, அப்பாடி. அப்ப டாக்டர் நம்மளுக்கு சொல்லுவாரு, சார் உங்களுக்கு சுகர் இருக்கு சார். திரும்பியும் வாயை கட்டி வைத்த கட்டி. இதுதான் இன்றைய நிலைமையிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி இருக்கின்ற இந்த நிலைமையிலே ஆண்டவருடைய வார்த்தைகள் ஓய்விடுங்கள். ஓய்வு என்றால் என்ன? ஓய்வு என்றால் என்ன ஜான்? ஓய்வு என்றால் என்ன?
நீங்க இப்படி கேள்வி கேட்காம இருந்தாவே நான் ஓய்வாக தான் ஃபாதர் இருப்பேன் அப்படின்றீங்களா? அழகாக கூறுகிறார்கள், மனதுக்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி தரக்கூடிய நேர அளவு, அவ்வளவுதாங்க. அதுவும் இன்னும் தெரியுமா, நான் மட்டும் அங்க இல்லைன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. என்னாலதான் ஆபீஸே நடக்குது, என்னாலதான் என் குடும்பத்துல எல்லாம் நடக்குது, என்னால இந்த கோயிலே நடக்குது, என்னால் தான் ரோட்ல எல்லாம் வண்டி ஓடுது. நம்மளே நினைச்சுப்போங்க, அப்படிதானே? என்னால என்னால என்னாலன்னு நீங்க இல்லாம எல்லாம் நடக்கும். ஒரு நாள் உட்காந்து பாருங்களேன் அமைதியா, என்னாலதான் நடக்கும்னு நினைச்சு பார்ப்போம் இல்லையா? அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு கொரோனாங்க. எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம் நான் போனாதான் ஆபீஸே இயங்கும்னு. இல்லையே, நான் போனாதான் இந்த அரசாங்கமே இயங்கும். ஒன்றும் இல்லைங்க, எல்லாரையும் வீட்டில் அமைதியா சத்தம் போடாம உட்கார வச்சுச்சு. பிடிக்காத மக மனைவியையும் பிடிக்க வைத்தது, பிள்ளைகளோடு நேரத்தை செலவு செய்து வைத்தது. பல கொடுமைகள் இருந்தாலும் பல நன்மைகளும் இருந்தது ஓய்வெடுத்த பொழுது. அதைத்தான் இன்று ஆண்டவர் கூறுகிறார். நாம் பழைய ஏற்பாட்டிலும் அழகாக பார்க்கின்றோம். தொடக்க நூல் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, கடவுள் தாம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு செய்த பின் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். இன்னும் அழகாக படிக்கின்றோம். அழகாக நாடோடிகளாக திறந்திருந்த இஸ்ராயேல் மக்களை எல்லாம் பாலும் தேனும் பொழிகின்ற நாட்டிற்கு அழைத்து சென்று ஓய்வெடுக்க வைக்கிறார். அரசர்கள் நூலிலே, அதுவும் நீதி தலைவர்கள் நூலிலே நாம் அழகாக படிக்கின்றோம். போர் இல்லாத நேரத்திலெல்லாம் மக்கள் ஓய்வெடுத்தார்கள். தாவீது தான் போரிட்ட நேரங்களிலெல்லாம் கடினப்பட்டிருந்தார். ஆனால் போர்களிலே வெற்றி கொள்கின்ற பொழுது அவர் ஓய்வெடுத்தார். இப்படி ஓய்விற்கு பல எடுத்துக்காட்டுகளை நாம் விவிலியத்திலிருந்து அழைக்கின்றோம். இந்த ஓய்வை வைத்து ஒரு எட்டு வகையான ஓய்வை நான் யோசித்தேன். முதலிலே உடல் ஓய்வு அப்படின்னா என்ன? உடல் ஓய்வு சராசரியாக ஒரு மனிதன் ஏழு மணி நேரம் தூங்க வேண்டும், அப்படிதானா? யார் யாரெல்லாம் ஏழு மணி நேரம் தூங்குறீங்க? கை தூங்க பார்க்கலாம். நான்லாம் கை கீழே போட்டுருவாங்க. ஏழு மணி நேரம்லாம் இல்லைங்க. உண்மையாவா? ஏழு மணி நேரம் யாரெல்லாம் தூங்குகிறீர்கள்? உடலுக்கு ஓய்வு என்பது சத்தியமா இல்லைங்க. அந்த உடல் ஓய்வு இல்லாத பொழுது நமது உடல் முழுவதுமே பாதிக்கப்படுகிறது. முதல். ரெண்டாவது உள்ளார்ந்த ஓய்வு, மன ஓய்வு. யாரெல்லாம் இருக்கு மன ஓய்வு? ஒரு எடுத்துக்காட்டோட சொல்றேன் பாருங்களேன். ஒரு நான்கு நபர்களுக்கு போட்டி வைக்கப்பட்டது. ஒரு நாள் முழுவதுமே அவர்கள் மௌன விரதம் இருக்க வேண்டும் என்று. காலையிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி வரையும். ஆறு மணி ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால ஒருத்தன் சொல்றான், அப்பாடி இன்னும் அஞ்சு நிமிஷம் தாண்டா இருக்கு. இன்னும் ஒருத்தன் சொல்றான், டேய் இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு, ஏன்டா நீ பேசிட்ட? இன்னொருத்தன், டேய் ஏன்டா இப்படி பண்றீங்க, பேசாம இருக்கக்கூடாதான்னு. கடைசியில் ஒருத்தன் சொல்றான், அப்பாடி நான் பேசவே இல்லை.
அவ்வளவு நேரம் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கார்கள் எப்பொழுது அந்த ஆறு மணி வரும்னு. ஏன்னா மண்டையில ஓடிட்டே இருக்குங்க, பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்பொழுதும் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இவன் பூசை முடிப்பானா, கரெக்டான டைமுக்கு முடிச்சிருவானா, எப்படியாவது ஏழரைக்கு முடிச்சானா ஏழு நாற்பத்தஞ்சுக்கு கார் எடுத்தோம்னா எட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு ஒன்பது மணிக்கு வீட்டில் போய் படுத்துடலாம். சிந்தனை ஓடலாங்க, தப்பு கிடையாதுங்க. பல வகையான சிந்தனைகளோடு நாம் இருந்து கொண்டிருப்போம். இதுதான் நம்முடைய இன்றைய மனதில் இருக்கின்ற ஓய்வே கிடையாதுங்க. தூக்கத்தில் ஓய்வுங்க, தூக்கமே ஒரு ஓய்வு தான். அதனுங்க தூக்கத்தில் ஒரு ஓய்வு. கண்ணை மூடின உடனே தூக்கம் வந்துடும் நினைக்கிறீங்களா? நாளைக்கு என்ன பண்ணணும், இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, பல எண்ணங்களோடு ஓடிக்கொண்டிருக்கும். அதில் இந்த டிவி சவுண்டு வேற, இந்த பக்கம் பாட்டு ஓடிட்டே இருக்கும். பயங்கரமான டென்ஷன், அப்படியே கண்ணை மூடி இருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். ஒரு பேய் அமுக்கிற மாதிரியே வீட்டில் இருந்திருக்கா? அது பேயெல்லாம் இல்லைங்க. உங்களுடைய சிந்தனைகள் இதுவும் அதுவும் சிந்தனை ஓடிட்டு இருக்கும்போது மூளைக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அது மூளையை அப்படியே கன்ஃபியூஷன் ஆயிடுதுங்க. அப்படி ஒரு பிரேக் கொடுத்து ஹா ஹூ அப்படின்னுவான். காலையில பேய் அமுக்கிச்சிட்டா, பேய் அமுக்கல, நீ அமுக்கிட்ட உன்னையே. அழகாக அறிவியலாளர்கள் அழகாக கூறுகிறார்கள், நம்முடைய மூளைக்கே நம்ம ஒரு பிரேக் கொடுக்குறோங்க. ஒண்ணுமே முடியாம அதில் மூளையிலும் தூக்கத்திலும் ஒரு நிம்மதியான தூக்கம் நமக்கு கிடையாது. நினைச்சு பாருங்க. அடுத்து செல்போன்ல ஒரு ஓய்வுங்க இருக்கா? செல்போன் ஓய்வு, நோட்டிபிகேஷன் சவுண்ட் இருக்கு பாருங்க. டோம் அப்படின்னா அப்படியே நம்ம ஹார்ட்டில் ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்க. ஆ வந்துச்சுடா. நோட்டிபிகேஷனை வச்சு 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 நம்ம செல்போனை அவன் ஆக்டிவாக வச்சுட்டே இருக்கிறாங்க. அதுவும் சிறப்பாக ஸ்பாட்டிஃபை, யூடியூப்ல வந்து ப்ரீமியம் அப்படி நூறுரூவா போட்டோம்னா எப்படி தெரியுமா பாட்டு கேட்கலாமா? ஸ்டாப் இல்லாமம்மா. எவனுக்கடா வேணும் பாட்டு நைட்டுக்கு? இரவு முழுவதும் காதுல ரெண்டு மாட்டிக்கின்னு செவிட மாதிரியே கேட்டுட்டே இருப்பாங்கங்க. ஓய்வு இல்லைங்க. அந்த நேரத்திலும் ஓய்வு கிடையாது, மூளைக்கும் ஓய்வு கிடையாது. சிறப்பாக எல்லா நேரங்களிலுங்க, ஒன் பிளஸ்ஸாக இருந்தாலும் ஐஃபோனாக இருந்தாலும் எந்த நேரமும் தள்ளு தள்ளு தள்ளு. இன்ஸ்டால பார்த்துருக்கிறீங்களா? ஒரே ஒரு வீடியோ தாங்க பார்ப்போம். தள்ளு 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 தள்ளுன்னு கடைசியில் மணி நாலு மணி தள்ளியிருப்போம். இதுதான் செல்போனுக்கும் நாம் ஓய்வு தர வேண்டும். வயிற்றுக்கும் குடலுக்கும் ஓய்வுங்க. அது என்னங்க வயிற்றுக்கும் குடலுக்கும் ஓய்வு? இதெல்லாம் நீ சொல்லாமாடா அப்படின்றாதீங்க. இன்றைய காலங்களிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இரவு உணவு என்பது மிகவும் பிரபலங்க. சாதாரணமாக மீனம்பாக்கத்திலிருந்து தாம்பரம் வருகின்ற வழியிலே எத்தனை ஹோட்டல் பார்த்துருக்கீங்களா? நைட்டு பிரியாணியாங்க பல்லாவரத்தில் அவ்வளவு கூட்டங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் நிற்கிறாங்க.
நைட்டில் நிம்மதியாக தூங்குற நேரத்துலையும் குடலுக்கு கொடுக்குறோம் பாருங்க வேலை, அதையும் விட மாட்டோம். வேற எங்கே போகிறோம்? வேளச்சேரி பக்கத்தில் தொப்பி வாப்பா ஏதோ ஒரு பிரியாணியாங்க, அதுவும் நைட்டு தான் கிடைக்குதான். மனுஷன் நிம்மதியாகவே இல்லைங்க. தான் மட்டும் நிம்மதியாக இல்லை, குடலுக்கும் அவன் நிம்மதியை கொடுப்பது கிடையாதுங்க. அடுத்தது நாம் கொடுக்க வேண்டியது பெற்றோர்களுக்கான ஓய்வு. அது என்னங்க பெற்றோர்களுக்கான ஓய்வு? நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா, மாலை நேரங்களிலே புறாக்கள் எல்லாம் பறந்து போகும் பார்த்தீங்கன்னா, ஒரு புறாக்கள் அப்படியே வி ஷேப்ல பறந்து போகும், பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. முதலில் போகின்றவர்கள் நூறு பர்சன்டேஜ் கப்ப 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 அடிக்கணும், அத்து கொஞ்சம் அத்து கொஞ்சம் அத்து கொஞ்சம், கடைசியில் ஒருத்த வருவான் பாருங்க, அப்படி ஜாலியாக வரலாம், பார்த்துருப்பீங்க நீங்க. ஆனால் முன்னால போறவங்க ரெண்டு பேரும் டயர்ட் ஆயிட்டாங்கன்னா பின்னால் இருக்கிறவங்க உடனே வந்து கடகடியா அப்படியே லீட் பண்ணுவாங்களா. அதுதாங்க பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறார்கள் உழைக்கிறார்கள் உழைக்கிறார்கள், ஓடுகிறார்கள் ஓடுகிறார்கள். எப்படியாவது புள்ள முன்னுக்கு வந்துருவான், இந்த பொசிஷன் அவன் எடுத்துருவான். ஆனா புள்ள மூணு வேளையை நல்லா தின்னுட்டு இருக்கிறதெல்லாம் தள்ளிட்டு இன்ஸ்டாவில் பார்த்துட்டு கடைசி வரையும் சாவர வரையும் பெற்றோர்களுக்கு ஓய்வை தருகிறான். எங்கு தெரியுமா? முதியோர் இல்லத்திலே, வீடுகளிலே அவனுக்கு ஓய்வு தருவதில்லை. அதைத்தான் ஆண்டவர் சொல்றார், பெற்றோருக்கு ஓய்வை கொடுங்கள். நீ உட நல்லா படி, பற பற, உன்னால முடிகிற அளவு. உன் அப்பா அம்மா வருவாங்க, விட்டு போயிடுவாங்க நினைக்கிறீங்களா? உன்னால எவ்வளவு முடியுமோ நீ பறந்தா உன் கூட வருவார். பெற்றோர்களுக்கு ஓய்வு கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி நம்முடைய வாழ்விலே எல்லாவற்றிற்கும் ஓய்வு தேவைப்படுகிறதுங்க. எமோஷனலா ஓய்வு வேணுங்க. எவனோ ஒருத்தன் கோவப்படுவான் இல்லையா, எவனோ ஒருத்தன் ஏதாவது பண்ணுவான், அதுக்கு நம்ம கோவப்படுவோம். கோவப்படுவதால் நாம் நம்முடைய ஓய்வை இழக்கின்றோம். கடைசியா ஒரு ஓய்வுங்க, அதான் இறைவனில் ஓய்வு. அதான் சொல்றாங்க அழகா, ஸ்பிரிச்சுவல் ரெஸ்ட் இருக்கா? எங்கெங்க காணலாம் அந்த ஸ்பிரிச்சுவல் ரெஸ்ட்? வீடுகளிலே குடும்ப ஜெபம் செய்கின்ற பொழுது, ஆலயத்திலே ஒரே ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய திருப்பலிக்கு வந்து முழுமையாக பங்கேற்று, ஆண்டவரே இதோ நான் என் குடும்பமாக வந்திருக்கிறேன், என் பிள்ளைகளோடு வந்திருக்கிறேன், உம்முடைய பாதத்திலே அமர்ந்து என்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன். இதுதாங்க ஸ்பிரிச்சுவல் ரெஸ்ட். ஆண்டவரிலே நாம் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். அழகாக படிக்கின்றோம் திருப்பாடல் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனம். நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுகிறேன். ஆண்டவருடைய இல்லத்தின் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழுகையை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். அவரை அழகாக காண வேண்டும். அதான் பாடுறாரு, ஆண்டவரே நீர் என்னை மயக்கி விட்டீர், நான் மயங்கி போனேன். நம்ம கிட்ட இருக்கா? ஆலயத்திற்கு வந்தவுடன் முட்டி போட்டோன்னே என்ன பண்றோம்? பிதாசுதனை போடுவோம். அடுத்து நம்ம ஒரு லிஸ்ட் வச்சிருப்போங்க, கப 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 கபன்னு போவோம். லிஸ்ட்டு போயிட்டு அப்பாடி முஞ்சிச்சுரா பூசகத்தை குத்துட்டு வந்துடுவோம்.
அதுதானா? ஆண்டவரோடு பேசுகிறோமா? ஆண்டவரோடு பயணிக்கின்றோமா? ஆண்டவரோடு நம்முடைய நேரத்தை செலவு செய்கிறோமா? என் வாழ்க்கையில பயங்கரமான கஷ்டம் வரும் போதெல்லாம் நான் செய்யற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? எங்க அம்மா மடியில படுத்துனா போதுங்க. ஒரு நாள் வாழ்க்கையில் இந்த குருத்துவத்தை விட்டே போயிடலான்னு பயங்கரமான கஷ்டத்துல இருந்தேன், குடும்ப கஷ்டத்துல. அப்ப எங்க ஒரே ஒரு காரியம்தான், என்னுடைய தாயினுடைய மடியில் படுத்தேன். எங்க அம்மா என்னை தடவி விடுவாங்க. அதுதாங்க அதை விட பெரிய ஓய்வு. அதே போலதான் ஆண்டவரும் அவருடைய பாதத்தில் அமர்ந்து கண்ணீர் விட்டு, ஆண்டவரே இன்றைய நாளிலே ஓய்வெடுக்க வந்திருக்கிறேன். ஓய்வு என்பது ஆண்டவருக்காக. அதனால் தான் படிக்கின்றோம் பத்து கட்டளைகளே மூன்றாவது கட்டளையாக என்ன சாமி இப்படி திடீர்னு கேட்டிய சாமி, அது மூணாவது கட்டளை மறந்து விட்டனே. உன்னுடைய பரிசுத்த நாட்களை, உன்னுடைய ஓய்வு நாட்களை பரிசுத்தமாய் அனுசரிக்க போங்க ஃபாதர். ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு நாள் தான் ஃபாதர் லீவு, சும்மா விட்டீங்கன்னா நல்லா நிம்மதியாக தூங்குவோம் ஃபாதர். தூங்கு தூங்கு தூங்கு, வாழ்க்கை முழுக்க தூங்கு. ஆண்டவர் ஆனால் அவன் கூட இருக்க மாட்டார். Praise the Lord. அதனால் தான் ஆண்டவர் கூறுகிறார், இன்றைய நாளிலே ஓய்வெடுங்கள். எல்லா ஓய்வுகளும் முக்கியம், ஆனால் இறைவனில் ஓய்வெடுப்பது என்பது நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிறது. இன்றைய நாட்களிலே பிள்ளைகள், மனைவி எல்லோரும் உங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நான் தான் சம்பாதிக்கிறேன் ஃபாதர், என் குடும்பத்துக்காக நான் தான் உழைக்கிறேன் ஃபாதர், எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா, எவ்வளோ டியூட்டி பார்க்குறேன் தெரியுமா, எவ்வளோ எக்ஸ்ட்ரா பார்க்குறேன் தெரியுமா, எவ்வளோ பணம் சம்பாரிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா. அவங்க கேட்கறது அது இல்லைங்க. ஆறு மணிக்கு வீட்டுக்கு வா, அவ்வளோ. எங்க வேணா போ, ஆறு மணிக்கு வீட்டுக்கு வா. பிள்ளைகள் எதிர்பார்ப்பது தான். அப்பா எப்பப்பா வருவ? நைட்டு பதினோரு மணிக்கு வரப்பா, விடியற்காலை அஞ்சு மணிக்கு போற. உழைப்பதற்கு எதற்காகுங்க? பிள்ளைகளுடைய வாழ்விற்காக தானே. எங்க கல்யாணம் பண்ணும் போது எனக்கு I love you சொன்னீங்கங்க. இந்த I love you எப்பங்க கிடைக்கும்? காத்து கொண்டு இருக்கிறார்களுங்க. காதலிக்கின்ற பொழுது love you love you love you love you, அடுத்து கவ்யூ கூட கிடையாதுங்க கடைசி வரையும். ஏனென்றால் அந்த அளவு குடும்பத்திற்காக உழைக்கிறீர்கள். உழைப்பிலே எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஆனால் உழைப்பிலிருந்து ஓய்வு என்பது நமக்கு முக்கியம். குடும்பத்தோடு நம்மோடு இருப்பவர்களோடு நேரத்தை செலவு செய்வது அதுவும் சிறப்பாக நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும். அதைத்தான் முதல் வாசகத்தில் அழகாக படிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு பார்க்கிறாரு, ஆடுகள் எல்லாம் சிதறி இருக்கிறது. அந்த ஆடுகளை எல்லாம் அந்த ஆட்டுப்பட்டிக்கு கொண்டு வருகிறார், அவர்களுக்கு ஓய்வெடுக்க செய்கிறார். அதைத்தான் இன்றைய நாளிலும் நமக்கும் செய்திருக்கிறார். நமக்கு எவ்வளவு பணிகள் இருந்தாலும் இன்றைய நாளில் இந்த ஆலயத்தில் நம்மை அழைத்து வந்து ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரை பார்க்க செய்திருக்கிறார். என்றால் ஆண்டவரில் ஓய்வு கொள்கின்ற பொழுது ஆசீர்வாதத்தை பெறுகின்றோம். அதற்காக ஜெபிப்போம். We are all in hurry burry, so we don't worry, it won't be sorry. Amen.